இன்று நேற்று இரவு லைவ்ரிலே அறுபது வயதுக்கு மேல் அப்பா அம்மா தேவையா என்று சொல்லியிருந்தேன். சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இன்று இரவு பேச முடிகிறது. எக்ஸாம்பிள் சொல்றேன். ஒருத்த மிகப்பெரிய கோடீஸ்வரன் பணக்காரனாக மாற வேண்டுமானால் மிகப்பெரிய பணக்காரன் தான் எப்படி பணம் சம்பாதிப்பது என்பதை பற்றி சொல்ல முடியும். அதை போல பணத்தை பற்றி பணக்காரனது எப்படி என்பதை மிக பெரிய மிகச்சிறிய ஏழை கூட சொல்றான். நடுத்தரத்தில் உள்ளவன் அவனு சொல்ல முடியாது. ஏன்னா ஏழைக்கு தான் தெரியும் பணம் எவ்வளோ கஷ்டம் அப்படிங்கிறது. ஏழை பேசலாம், மிகப்பெரிய பணக்காரர்கள் பேசலாம் பணத்தை சம்பாதிப்பதை பற்றி. நடுத்தரவான மக்கள் பேச முடியாது. இன்று அறுபது வயதுக்கு மேல் அப்பா அம்மா தேவையா? புரியுங்களா? எதற்காக தேவை? பழைய படம் விசு படம் ஒன்று இருக்கும். விசு படத்துல அந்த மாதிரி குடும்ப பிரச்சனையெல்லாம் பேசிட்டு இருப்பார். அவர் சொல்லுவார், அவருடைய பையன் நிழல் நிழல்கள் ரவி நடிப்பான். இந்த வயசுலையும் ஒரு பெண்ணோட துணை துணை தேர்வு தேவைப்படுது அப்பாவுக்கு, அதனாலதான் அப்படி பேசுறாருன்னு சொன்னோன்னா அவர் ரொம்ப டென்ஷன் ஆயிடுவார். விசு, நடிகர் விசு. எதுக்கு சொல்லுகிறேன் என்றால் அது காரணம் அல்ல. காமம் sex என்பது கடவுள் படைத்த மிகப்பெரிய விஷயம். இந்த காமம் sex என்று ஒன்று இன்று இல்லாவிட்டால் கடைசி வரைக்கும் எந்த குடும்பமுமே ஒன்னா வாழாது. சத்தியமான உண்மை. இறக்கும் வரைக்கும் இந்த காமம் sex அப்படிங்கிற உணர்வை ஆணுக்கும் படைச்சிருக்கான், பெண்ணுக்கும் படைச்சிருக்கான் ஆண்டவன். ஏன் அப்படி படைத்தான் என்பது மிகப்பெரிய ரகசியம். அதாவது ஒரு ஐம்பது அறுபது வயசுக்கு மேல ஆம்பளைக்கு sex உணர்வு இல்லை அப்படின்னு வச்சுங்களேன், அல்லது ஒரு ஐம்பது வயசு கல்யாணம் ஆகி ஒரு இருபத்தஞ்சி வருஷம் தான் அவனுக்கு sex உணர்வு இருக்கும், இல்லைன்னா கிடையாதுன்னு சொன்னா, அது மாதிரி பெண்களுக்கும் கிடையாதுன்னு சொன்னா இந்த குடும்பம் ஒற்றுமையாக இருக்காது. இவங்க சம்பாதிக்கணும், எதுக்கு பொண்டாட்டிட்ட கொடுக்கணும், எதுக்கு பிள்ளைக்கு கொடுக்கணும், இல்லை மனைவி சம்பாதிச்சா பிள்ளைங்க குடும்பம் நல்லா இருக்கணும், எல்லாம் நல்லா சந்தோஷமா வாழ்றதுக்கா? இல்லை, இந்த உறவு பிணைத்திருக்க வேண்டும், ஒன்றாக வாழ வேண்டும் இறக்கும் வரைக்கும். அதனாலதான் இறக்கும் வரைக்கும் இந்த காமம் செக்ஸுங்கிற உணர்வை இறைவன் ஆண்டவன் ஆணுக்கும் படைத்திருக்கான், பெண்ணுக்கும் படைத்திருக்கான். ஆனால் இது முக்கியமான காரணம் அல்ல. இதுதான் வாழ்க்கைக்கு அறுபது வயதுக்கு மேல மனைவி தேவை கணவனுக்கு, மனைவிக்கு கணவன் தேவை என்று ஒற்றுமையாக வாழ்கிறார்கள். சத்தியமாக கிடையாது. ஆண்டவன் படைத்தானே தவிர இது முக்கியமான காரணம் கிடையாது. நான் சொல்றது புரியுங்களா? எக்ஸாம்பிள், இப்ப வள்ளுவர் திருக்குறளை எழுதியிருக்காரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி. எவ்வளவு அனுபவங்கள் பெற்றிருக்க வேண்டும், நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். எவ்வளவு அனுபவங்களை பெற்றிருக்க வேண்டும், அனுபவப்பட்டுத்தான் அவர் எழுதியிருக்க வேண்டும். அரசியலை பற்றி பேசுகிறா, பொருள் பார் என்ன, அறத்தை பற்றி பேசுபவர், தர்மம் என்றால் என்ன என்ற கேள்விக்கு அழுக்காறு அவா வெகுளி இன்னா சொல் நான்கும் இழுக்காய் என்றது அறம்னாரு. என்னடா சொல்றாருன்னா, அழுக்காருன்னா பொறாமை, அடுத்தவனுடைய வளர்ச்சியை கண்டு பொறாமைப்படாதே, முதல் குற்றம் உன்னுடையது. அழுக்காறு அவா ஆசைப்படாதே, எல்லாம் தனக்கு தான் வேணும், தனக்கு தான் வேணும், தனக்கு தான் வேணும்னு ஆசைப்படாதே. இந்த உலக சமுதாயத்தில் எத்தனையோ ஏழைகள் பணக்காரர்கள் இருக்கிறார்கள், எல்லாரும் சமநிலை அடைய வேண்டும், எல்லாரும் எல்லா பயனையும் அடைய வேண்டும். அதான் கணியன் பூங்குன்றன் யாதும் ஊரே யாவரும் கேளுன்ட்டான். அதுக்கு முன்னாடியே நான் என்ன சொல்றேன், அழுக்காறு அவா இன்னா சொல், அழுக்காறு அவா வெகுளிம்பார். அடுத்து வெகுளின்னா கோவம், தோற்றத்துக்கும் கோவப்படாதா, நாய் மாதிரி எரிஞ்சு எரிஞ்சு விழுவாத. ஒரு வேலைக்காரன் வீட்டுல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். அவர் சொன்னான், அவங்க வீட்டுல பதினஞ்சு பேர் வேலை பார்க்குறாங்க, குடும்பத்துல மட்டும் மிகப்பெரிய ஃபேக்டரி வச்சிருக்கான், அந்த ரெண்டாயிரம் பேர் வேலை பார்க்குறான். பின்னாடி உள்ள தோட்டத்துக்கு தண்ணி ஊத்துங்கிறான். போய் பார்க்குறான், தண்ணி ஊத்தா வேலைக்காரன் பூட்டி கிடக்கு. ஐயா அந்த சாவியை காண யாரோ பூட்டிட்டு போனாங்க. போயா வேண்டாம், இதுக்கெல்லாம் நான் வந்து உனக்கு பதில் சொல்ல முடியுமா? கூட சத்தம் போடுறான். வேலைக்காரன் என்ன செய்வான், எப்போதும் வழக்கமாக பூட்டி சாவி எடுத்து ஒரு இடத்துல மாற்ற வழக்கம் உண்டு. அந்த இடத்துல அந்த சாவி அதை கேட்டா நாய் மாதிரி குழப்பம் ஓனர். ஏன்னா ஒரு தோட்டத்து சாவியெல்லாம் எங்க இருக்குன்னு அவருக்கு தெரியாது, மிகப்பெரிய முதலாளி. அதான் அல்காரி அவா வெகுளின்னாரு. வெகுளின்னா கோவப்படாத. உன்னிட்ட என்ன கேட்டான், ஆயிரம் கோடி ரூபாய் பணம் வேணும்னு கேட்டான், இல்லை கடன் பொண்ணு கல்யாணத்துக்கு கடன் வேணும் பணம் கேட்டான். எதுக்காக நீ டென்ஷன் ஆகிற? சாவியா அங்க தேடி பாரு, அதுக்கு இன்சார்ஜ் யாரோ அவரை பாரு அப்படின்னு சொல்லியிருந்தா அது அதுதான் கோவப்படாத. அழுக்க அழுக்காரு அவா வெகுளினார், கோவப்படாதே. என்ன சொல், அடுத்த வார்த்தை போடுவா, என்ன சொல், கனி இருப்ப காய்க்க வந்தாற்று அப்படின்னு ஒரு குறள். ஒரு நல்ல பழம் இருக்கும்போது மாம்பழம் இருக்கு, மாங்காய் இருக்கு, எதாவது திம்பா, மாம்பழம் தான் திம்பா, மாங்காய் திங்க மாட்டான்.
நல்ல சொற்கள் இருக்கு. ஒரு பையனை கூப்பிட்டு, தம்பி வாடா, எனக்கு வயசாச்சு, அதை எடுக்க முடியாது, எடுத்து வாடா, இந்தா தாத்தான்னு எடுத்தாந்து கொடுப்பான். டேய் அதை எடுத்துட்டு வாடானா எடுத்துட்டு வருவானா பய அப்படின்ட்டு போயிடான். இனிய சொல்ல இருக்க கடுமையான சொற்களை பயன்படுத்தாதே. இது நாளும் போடா, ஒரு மனுஷன் தரமானவனா இல்லையா, அறம் உள்ளவனா, தர்ம சிந்தனை உள்ளவனா இல்லையா அப்படின்ட்டு போயிட்டாரு வள்ளுவர். சரி, அதை விடுங்க. இப்ப நம்ம சாப்பிட்டுருக்க வரும். நான் ஒரு சில விஷயங்களில் உள்ள இப்போ வந்தனால் அந்த விஷயத்துக்கு பேசியிருப்பேன், வந்த விஷயத்தை மறந்து விடுவேன். அறுபது வயதுக்கு மேல் அப்பா தேவையா? மிகப்பெரிய பணக்காரன் தான் கஷ்டப்பட்டு எப்படி பணம் சம்பாதிச்சேன்னு அவன் சொல்லலாம், அவனுக்கு அந்த தகுதி உண்டு. மிகப்பெரிய கோடீஸ்வரன், நான் எப்படி பணக்காரன் ஆனேன் அப்படின்னு அவன் சொல்லலாம், அதுக்கு உரிமை உண்டு. மிகப்பெரிய ஏழையும் கூட சொல்லலாம், ஏன் பணக்காரன் முடியல, இந்தந்த சூழ்நிலையில இந்தந்த தவறை நான் செய்து விட்டேன், ஏன் பணம் சம்பாதிக்க முடியல அவனும் சொல்லலாம். நடுத்தரவாதிகள் சொல்ல முடியாது. அதே போல அறுபது வயதுக்கு மேல் அப்பா அம்மா தேவையா? எடுத்துக்காட்டுக்கு ஒண்ணு சொல்றேன், என் குடும்ப வாழ்க்கையை வைத்து நான் சொல்கிறேன். எனக்கு கரெக்டா அறுபது வயசு, முப்பது மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு பரதா வயசு நடந்துட்டு இருக்கு, புரியுங்களா? அடுத்த மார்ச் மாசம் வர்ற மார்ச் முப்பதாம் தேதி வந்தால் எனக்கு அறுபது வயசு முடியும். இந்த காமம் sex எல்லாம் சொல்றோமே, அப்பா அம்மா தேவையா? அது கிடையாது. காமம் என்பது எல்லா ஆடவர்களுக்கும் உண்டு, எல்லா பெண்களுக்கும் உண்டு, இந்த சாப்பிட்ற கலவை கூட உண்டு. ஆனால் அதை அவர்கள் பயன்படுத்துவது கிடையாது. வயசாயிடுச்சு, உடம்பே நடக்க முடியல, கவுச்சியை ஒகுனிட்டு ஓடுறா, நடக்கிறா ஒரு பெண்மணி. அவ வந்து ஆசைப்படுவாள் அடுத்தவனை ஆடலை பார்த்து. முடியாது. கடவுள் ஏன் படைத்தான் என்றால் இந்த சமுதாய மக்கள், அந்த குடும்பம் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்பதற்காக படைத்தான். அந்த மாதிரி. சரி, இப்ப நான் என்ன அனுபவத்தை வைத்து சொல்கிறேன். இன்றைக்கு தீபாவளி. எனக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு. பொண்ணு அப்போலோ ஹாஸ்பிட்டல் வேலை பார்க்குறா. பொண்ணு இன்னைக்கு ரெண்டு நாள் லீவு கிடைக்குது. நான் அவங்க அத்தை மாமியோட போகிறேன். வீட்டுக்காரர் கூப்பிட்றாரு, ரெண்டு நாள் ஃப்ரீயாக இருக்குன்னு பிள்ளை தூக்கிட்டு அவ போயிட்டா. பையன் இன்னைக்கு தான் எனக்கு லீவு கிடைச்சிருக்கு ரெண்டு நாள், நான் கோயிலுக்கு போகிறேன், திருப்பதி போகிறேன்னு கார் எடுத்துக்கிட்டு அவனும் போயிட்டான். நல்லா கேட்டுங்க. இதில் என்னோட மனைவி எனக்கு ஒரு புடவை எடுத்து கொடுக்கல, புரியுங்களா?
என்ன அம்மா நான் திருப்பதி போறேன், என்ன கூப்பிடல அவன், நான் இங்க இருக்க பிடிக்கலாம். அவனும் போயிட்டான். எங்க அறுபது அவங்க அண்ணன் தம்பி வீட்டுக்கு போயிருக்கான், திருவாரூர் மாவட்டத்துக்கு போயிருக்கான். நான் படிச்சு படிச்சு சொன்னேன், வாழ்க்கை என்ன என்றால் என்ன, திருக்குறளை பற்றி அவ்வளோ பேசுறான்டி, எனக்கு தெரியாத இரு. முப்பத்தஞ்சு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி என்ன கல்யாணம் பண்ணிட்டு வந்த, இதுவரைக்கும் கோச்சிக்கிட்டு எங்கேயுமே போனது கிடையாது. நீ நான் ஒருத்தன் தீபாவளிக்கு இருக்கிறேன். சரி, உனக்கு எனக்கு பிறகு என் உறவுக்கு பிறகு தானே இந்த பிள்ளைங்கள்லாம் வந்துச்சு, அவங்கெல்லாம் உன்னை வெறுக்குது அப்படிங்கிறதுக்காக நீ கோச்சிட்டு போற. உன்னை நம்பியே வாழ்ந்து கொண்டிருக்கேன் நான். எனக்கு மூணு வேளை சோறு வேண்டி மூணு நாள் நீ ஊருக்கு போட்டீங்கன்னா யார் வீட்டில் போய்க்கிறது? பொண்ணும் போயிட்டா, பையனும் போயிட்டான். கோயிலுக்கு போறான், நானும் எங்கேயும் போய் சாப்பிடுவேன். ஹோட்டலில் தீபாவளிக்கு ஹோட்டலும் கிடையாது, லீவ் விட்டுருவாங்க. அரிசி இருக்கு, சமைச்சு ஏதோ ஒன்று சாப்பிட்டுக்கலாம், தயிரை வாங்கிக்கலாம், ஒரு முட்டையை வாங்கி போய்க்கலாம், ஏதோ ஒன்று சாப்பிட்டுட்டு வந்துக்கலாம். கேட்குறேன், அவ என்னையும் பொருட்படுத்தல போயிட்டான். இப்போ அந்த அரவணைப்பு எதற்கு? செப்டுக்காக காமத்துக்காக கூப்பிட்றதா கொண்டாடியவான்னு கிடையாது. ஆதரவு வேண்டும். உனக்கு கடைசி காலத்துல நான் இருக்கேன். கணவனால நடக்க முடியலையா? எத்தனையோ குடும்பம், நானே வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். கணவன் குச்ச உணி நடப்பான், அவனுடைய மனைவி அவன் நல்லா நடக்கிறதுலையும் அவனுக்கு மேல வயசானவன், அவ தான் கணவனை கையை பிடிச்சி இழுத்துருப்பான். எங்க தடுமாறி விழுந்துட போறான் கீழே. இது அரவணைப்பு வேண்டும். தனக்காக தன் மனைவி காத்திருக்கிறாள் என்ற உணர்வு அவனுக்கு தெரியும். அதே நிலைமை மனைவி நடக்க முடியல, படுத்த படுக்கையே கிடக்கிறா, அவளுக்கு பாத்ரூம் லெட்டின் போகணும், கூப்பிட்டு அம்மா அப்பா செய்ய அம்மா குழந்தை சொல்ல முடியுமா? தன் கணவன் மனைவிக்கு பணிவிடை செய்த காரியத்தையும் நான் பார்த்திருக்கிறேன். பாத்ரூம் போயிடுவா, படுத்து கிடந்த இடத்துல அவளை தூக்கி கொண்டு கழுவி வேற புடவையை மாற்றி படு இங்கேயே இங்கே போகாதன்னு சொல்லு கணவனையும் நான் பார்த்திருக்கிறேன். அதே மாதிரி கணவன் கடைசி காலத்தில் கஷ்டப்படும் போது உதவி செய்யும் மனைவியையும் பார்த்திருக்கிறேன். இந்த அரவணைப்பு வேண்டும். புரியுதுங்களா? பேரம் பேத்திகளுக்கு பிள்ளைகளுக்கு நான் அழுக்காக இருந்தால் என்ன, அசிங்கமாக இருந்தால் என்ன, தாத்தா அப்படின்னு கூப்பிடுற பேத்திகள் உண்டு. ரெண்டு பையன் பையன் பொண்ணு ரெண்டு பேருக்கும் பேத்தி. போனவுடனே அந்த பிள்ளைகளுக்கு என்ன தெரியுமோ தெரியாது. பாரதியார் அழகா சொல்லுவாரு, ஒரு தங்க கிண்ணத்தில் சோறு ஊட்டி பிள்ளைக்கு பேத்தி பிள்ளை பிள்ளைங்களுக்கு ஒரு வயசு சொல்ற சோறு ஊட்டினா அந்த தங்க கிண்ணத்தின் பெருமை குழந்தைகளுக்கு தெரியாது. தங்க கிண்ணத்தை தூக்கி வீ விட்டு வீசி விளையாடும். தங்கம் எத்தனை லட்ச ரூபா போடுறத விட விட்டவே கூடாதுன்னு குழந்தைகளுக்கு தெரியுமா? அதனாலதான் குழந்தையும் தெய்வமும் குணத்தால் ஒன்று. நானும் அதே மாதிரி அதுக்கு பிடிச்ச கடைக்கு தூக்கிட்டு போவான் ஒன்றரை வருஷம் கடைக்கு, தாத்தா ம் அப்படி தாத்தா ம் அது என்னமோ கலர் கலர்ல கடையில தொங்கும். இந்த கொக்குரின்னு சொல்றான், அப்புறம் ஹார்லிக்ஸு பாக்கெட்டு பாக்கெட்டா கலர் கலரா, அதுக்கு என்ன வேணும்னே தெரியாது. பச்சை குழந்தைகள் ரெண்டு வயசு குழந்தைகளுக்கு எதை திங்கணும் எதை திங்க கூடாதுன்னு தெரியுமா? அது கலரா கண்ணுக்கு ஆசையா இருக்க பொருளை கையை காட்டும். ஐயோ பேத்தி கேட்கிறாளேன்னு வாங்கி கொடுத்துருந்தா வீட்டுக்கு போனா, இதை ஏன் வாங்கி கொடுத்தீங்க, நேத்து நீங்க இதை வாங்கி கொடுத்ததுனாலதான் அந்த பிள்ளைக்கு ஜுரம் வந்துட்டு. அப்படியா, இனிமே வாங்கி கொடுக்க மாட்டாமா? அடுத்து ம அவ பேத்தி பிள்ளைய வேற பிள்ளைய தூக்கிட்டு போனா அவ ஏதாச்சும் கேட்ட அளவா சரி அப்படின்னு வாங்கி கொடுத்தா, இதையே நீங்க வாங்கி கொடுத்தணும், அதனால ஜுரம் இனிமே எங்க கட்டுப்பாடு வரும் பிள்ளை. இந்த பிள்ளைய போனோடனே பிள்ளைய தூக்கிட்டு ஆசையா கடந்துட்டு போனான். அந்த பிள்ளைகளுக்கு என்ன தெரியும்? பிள்ளைங்க தாத்தா ம் தாத்தா ஓ ஏதோ ஒண்ணு காமிக்கும். அதுக்கு ஆசை பொருள், விளையாட்டு பொருளோ தின் பொருளோ ஏதாச்சும் ஆசையை பாசமா பிள்ளைய அது அஞ்சு ரூபா பத்து ரூபா வைக்கணும்னா நீ வாங்கி கொடுத்தா, என் பொண்ணு ஆப்பிள் ஆரஞ்சு ஒன்றரை வயசு குழந்தை திங்கதான் சார், ஆப்பிள் ஆரஞ்சு தான் திங்குமா, வேற எதுவும் திங்காது. என் பையன் கப்பா சார், அனுபவப்பட்டவனாக இருந்தாலும் அஞ்சு ரூபா பத்து ரூபாக்குன்னா ஹார்லிக்ஸ் பூஸ்ட் வாங்கி கொடுக்குற, ம் ஆப்பிளுக்கு ஒரு கிலோ இரநூத்தம்பது ரூபாய்க்கு உன்னால வாங்கி கொடுக்க முடியுமா? முடியாது. ஒரு நாளைக்கே சம்பளம் இரநூத்தம்பது ரூபா விலையை பொறுத்து வாங்கி கொடுக்க முடியுமான்னு கேள்வி கேட்பான். மனதால், மொழியால், வார்த்தைகளால் இந்த பிள்ளைங்க படுத்துற பாடு. அப்போ அவன் எங்க போவான்? வீட்டுக்கு ஆசையா பிள்ளைய கூட பண்ணா எப்ப ஆச்சும் ஒரு சிகரெட் குடிச்சு போனா, ஆ சிகரெட் வர தம் அடிக்கிட்டா பிள்ளைய தூக்காதான்றோம். பெரிய கொடுமை அதெல்லாம். நான் சிகரெட்டு குடிச்ச வளர்ந்தா நீ பிறந்த வளர்ந்த பொண்ணு வளர்ந்தா பையன் வளர்ந்தா எல்லாம் வாழ்றீங்க, நல்லா சந்தோஷமா வாழ்றீங்க, நல்லா செல்வத்தோடு வாழ்றீங்க, காரு பங்களா வச்சிருக்கீங்க. உன்னுடைய பிள்ளைகளை தூக்க போகும்போது நீ சிகரெட் குடிச்சியா பாடம் எங்க அடிக்காத, பிள்ளைய தூக்காத. இவன் யாருக்குள்ள போவான், எங்க போவான்? ஐயோ புள்ள அப்படி பேசுறான்னு பொண்ணு வீட்டுக்கு போனான் அவங்க அங்கேயும் இதே நிலைமை தான். அப்பா ஏன் வந்தாரு, எதுக்கு வந்தார்? பேரப்புத்திகளா, அவளுக்கு உடம்பு சரியில்லை, தூக்கிட்டு வெளில போகாதான், மழை பெய்யுது. நொந்து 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 இந்த பெற்றோர்கள் ஏன்னா அவ்வளவு கஷ்டப்பட்டு பிள்ளைகளை வளர்த்தோம், எவ்வளவு கஷ்டப்பட்டுருக்கோம், நம்ம சாப்பிடாம அந்த பிள்ளைங்களை வளர்த்தோம். வீட்டுக்கு போனா அப்பா பீடி குடுக்குது, சிகரெட் குடிக்குங்கிறாங்க, பிள்ளைய வெளில தூக்காதங்கிறீங்க. நொந்து போய் அவர்களுடைய மன வேதனையை பகிர்ந்து கொள்ள ஒரு துணை வேண்டும். கணவன் மனைவிட்ட சொல்லுவா, மனைவி கணவன்கிட்ட சொல்லுவா, இந்த மாதிரி பையங்க, இந்த மாதிரி பொண்ணுங்க அப்படின்னு அவ சொல்லுவா. அவன் மாட்டி நான் அன்னைக்கு போனா அப்படி பேசுறான், பொண்ணு வீட்டுக்கு போனா இப்படி பேசுறான்.
என்னப்பா காப்பி இப்போதான் டீ போட்டு முடித்தேன், இங்கே வந்துருங்க, சுட வச்சு தரவா? வேணாம்மா, இப்போதான் கடையில் டீ குடிச்சிட்டு வரேன். பையன் போனோன்னா சாப்பிட்றியா? இல்லைப்பா வேண்டாம், வீட்டில் சமைச்சு வச்சிருக்கா சாப்பிட்டேன். ஏன்பா வீட்டில் சமைச்சு இந்த சமைக்கிறேன், சூடாக தோசை ஊற்றுறேன் சாப்பிடு அப்படின்னு சொன்னோம். சாப்பிட்றியா அப்படின்னு கேட்டா இந்த மனம் நொந்து போகும். இந்த சோத்துக்காக பிச்சை எடுக்கிற மாதிரி பேண்ட். இந்த மனவையெல்லாம் கொட்டுவதற்கு ஆண்டவன் படைப்பில் இன்னொரு ரகசியம் சொல்றாங்க. தன்னுடைய துன்பங்களை பகிர்ந்து கொள்ளும் போது துன்பம் குறையும். அதனாலதான் வந்து மனைவிட்ட பேசிட்டு இருப்பான், இந்த மாதிரி சொன்னான் உன் பையன், இந்த மாதிரி சொன்னான் பையன் பேசிட்டே இருப்பான். அவனுடைய மன வேதனை குறையும். இன்பங்களை பகிர்ந்து கொள்ளும் போது இன்பம் அதிகரிக்கும். இது ஆண்டவன் படைப்பிலே மிகப்பெரிய ரகசியம். நல்லா புரிஞ்சுக்கணும் உலக மாணவர்கள். ஒருத்தருக்கு நிறைய இன்பம் வருது, இன்ப சந்தோஷ அனுபவங்கள் வரும்னா அதை மற்றவங்களுக்கு சொல்ல சொல்ல இன்னும் இன்பம் பெருகும். துன்பத்தை மற்றவர்களுக்கு சொல்ல சொல்ல அவனுடைய துன்பம் குறையும். இதுதான் ஆண்டவன் படைப்பின் ரகசியம். சோ இதற்காகத்தான் கடைசி வரை அறுபது வயதுக்கு மேல அப்பா அம்மா தேவை. நிறைய குடும்பத்துல பார்க்கலாம், அவங்களுக்கு ஒரு முக்கியமான பிரச்சனை, அளவு முக்கியமான சொந்தக்காரர்கள் யாரோ வர்றாங்க, போகணும், ரெண்டு பேரும் கணவன் மனைவி, குழந்தை அதுக்கு போனா பிரச்சனை ஆகப்படும். அப்போ கூப்பிடுவாங்க, அம்மா அப்பா இந்த பிள்ளைய பார்த்துங்க, நாங்க வர ஒரு மணி நேரம் ஆகும், ரெண்டு மணி நேரம் ஆகும், ஒரு முக்கியமான வேலையா போறோம், இல்லை ஒரு இடம் வாங்க போறாங்க, இடத்த பார்க்க போறாங்க, அவ்வளவு தூரம் போனோம், பிள்ளைய வீட்டு போனோம், அப்பா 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 அம்மா தேவைப்படும் அவங்களுக்கு. போனா பிள்ளைய வீட்டுல விட்டு அம்மா பிள்ளைய பார்த்துங்க, அந்த பிள்ளைய தங்க பிள்ளை கொஞ்சி, அந்த பிள்ளை இந்த பிள்ளை கொஞ்சி வேணுங்கிறதான் கிடைக்கும். அப்புறம் பால் வேணுமா, சோறு வேணுமா, என்ன திங்கி எல்லாம் கேட்டு கேட்டு வளர்த்து இப்படிதான் பிள்ளைய வளர்த்தான். பேர பிள்ளைய இப்படிதான் வந்தானே ஒரு மணிக்கு வந்தான், சாப்பிட்டாளா? ஆ சாப்பிட்டா. தூங்குனா? தூங்குனா. அப்புறம் பிள்ளைய தூக்கிட்டு போவான். நம்ம பார்க்க போகும்போது கஷ்டப்பட்டு நீ அதை வாங்கி கொடுத்தா அதனால அவளுக்கு ஜுரம். இது அனுபவப்பட்டவனால் மட்டும்தான் பேச முடியும், சத்தியமான உண்மை. இப்பொழுது அறுபது வயதுக்கு மேல ஆயிட்டு அப்பா அம்மா என்ன தூக்குல போட்டுருமா? ஏதோ ஒரு படம், சத்யராஜ் படம், இந்த படத்தெல்லாம் சொல்லுவார், இறப்பு ஒரு குடும்பத்துல இறப்பணும் தான் நாம எல்லாம் நிற்கிறான் பாரு. இப்ப அறுபது வயசாயிட்டு கணவனுக்கும் மனைவிக்கும், கணவனுக்கு அறுபது வயசு, ஐம்பத்தஞ்சு வயசு மனைவிக்கு, ஒரு ஐம்பத்தேழு ஐம்பத்தெட்டு. எப்போதும் கணவனை விட மனைவி ஒரு வயது ரெண்டு வயது கம்மியாக தான் இருப்பா அந்த காலத்துல கல்யாணம். இப்பொழுது அப்பா அம்மா தேவையில்லை, கொண்டு விடுமா, உங்களுக்கு பயன்பட வேண்டும் அப்பா அம்மா என்ற போது பிள்ளைகள் பயன்படுத்திக் கொள்வார்கள். தம் பிள்ளைய பாதுகாக்கணும், தாங்க ஒரு முக்கியமான பிரச்சனைக்கு போறோம், இல்லை வெளியில வேலையா போறோம்னா பிள்ளைய பாதுகாக்க அம்மா அப்பா பார்த்துங்க அந்த பிள்ளைய நாங்கள் போயிட்டு வந்துடுறோம், முக்கியமான வேலை இருக்குன்னு சொல்லிட்டு போவோம். அதே சமயம் இன்னைக்கு தீபாவளி சார், பையன் அங்கே அழைச்சிட்டு பிள்ளை பொண்டாட்டி அழைச்சிட்டு பிள்ளைய அழைச்சிட்டு போயிட்டாங்க. பொண்ணும் அதே மாதிரி மா மாமியார் ஊருக்கு போகிறாங்க. போல ஹாஸ்பிட்டல் போகிறான், எங்கேயோ போகிறான். அவங்க சொந்தக்காரன் வந்துருக்காங்க, எங்கேயோ போயிடறான். கணவன் மனைவி தனியே வசித்து வாழ்கிறார். இப்போ எங்களுக்கு சோறு உணவு யாரு கொடுக்குறது? நாங்களே சமைச்சு அது ஒரு ஏதோ சாப்பிட்றோம். சரி, நானே சமைப்போம்னா என் மனைவியும் இந்த மாதிரி பிள்ளைங்க ஒரு வேட்டி ஒரு சட்டை. தமிழர்கள் பண்பாடு என்னமா, தீபாவளி பொங்கலுக்கு தான் இந்த ட்ரெஸ் எடுப்பாங்க. கஷ்டப்பட்டவங்க பூரா கஷ்டப்பட்டவங்களாம் தீபாவளி பொங்கல் தான் ட்ரெஸ் எடுப்பாங்க. என் பொண்ணு ஒரு சட்டை எடுத்து கொடுத்து போயிட்டா, என் பையன் அதையும் எடுத்து கொடுக்கல. எதுக்கு சொல்ல வரேன்னா, அவனும் எங்கேயோ போயிட்டான். என் பொண்டாட்டி என் மனைவி கூப்பிட்டு, எங்கடா போற, மனசே கஷ்டமா இருக்குங்க, அண்ணன் தம்பிங்கெல்லாம் இருக்காங்க, ஊருக்கு போறேன்னு போயிட்டா. முத்துப்பேட்டை, பட்டுக்கோட்டை பக்கத்தில் முத்துப்பேட்டை எங்க ஊருக்கு போயிட்டா. நான் சொல்கிறேன், அடி இத்தனை வருஷம் நான் கல்யாணம் பண்ணதுக்கு பிறகு தான் பிறகு பிள்ளைங்கள்லாம் என்ன விட்டு பேட்டி அப்படின்னு கேட்டேன். அதுதான் நான் எங்கடி சாப்பிடுவேன், ரெண்டு நாள் கொடுங்க வந்துடுறேன் அப்படின்ட்டு போயிட்டான். இப்போ நான் இங்கே இருக்கிறேன், எனக்கு மனைவி வேண்டும், sex ஆகணும் என்று நினைக்கிறேன். ஆறுதல் கூற ஆள் வேண்டும். நீ சாப்பிட்டியாப்பான்னு கேட்க ரெண்டு நாள் மூணு நாள் மாதிரி. நீ தீபாவளி ஹோட்டல் சோறை ஒடிச்சிட்டு ஏதோ கஞ்சி ஊறுகாய் சாப்பிட்டு உயிர் வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன். இப்பொழுது அறுபது வயதுக்கு மேல் அப்பா அம்மா தேவையா தேவை இல்லையா? இதை நீங்களே முடிவு செய்யணும். இன்னைக்கு நான் அறுபது வயசுக்கு மேலே பேசுறேன், நாளைக்கு என் பையனுக்கு அறுபது வயசு வந்தா இதே நிலைமை தான் என் பையனுக்கு, இதே நிலைமை தான் என் பொண்ணுக்கும். இப்போ இது நியாயமா? நீ எப்போதும் இளமையா இருக்க போறதில்லை, சிரஞ்சீவியாக இருக்க போவதில்லை. ஆஞ்சநேயன் மட்டும்தான் சிரஞ்சீவி வரம் பெற்றவன். சிரஞ்சீவியா இருக்க போற நிலைமை இல்லை. உனக்கும் இந்த நிலைமை வரும். நான் சொல்ல முடியுங்களா? உனக்கும் இந்த நிலைமை வரும். அப்பொழுது நீ என்ன செய்வா? இப்ப என் நிலைமை தான் என் பையனுக்கு வரும், என் நிலைமை தான் என் பொண்ணுக்கு வரும், என் மனைவி நிலைமை தான் என் பொண்ணுக்கு வரும். கடைசி காலத்துல பொண்ணு இருப்பா, அம்மா நீ அங்கேயே இரு, நான் கணவனோட ஊட்டி போறேன் கொடைக்கானல் போறேன்னு போயிடுவா. அப்ப தனியா இருக்கும்போது முன்னாடி நம்ம அப்பா அம்மா அப்படிதான் நம்ம விட்டுட்டு போனோம். தீபாவளிக்கு பொங்கலுக்கு சாப்பிட்டுச்சா என்னன்னே தெரியாது, அப்பா அம்மா சாப்பிட்டுச்சா என்னன்னு தெரியாது, நம்ம விட்டுட்டு போனோமே கல்யாணம் பண்ணப்ப அதே தான் உன் பொண்ணும் செய்யறோம். மன மகன் நினைச்சு பாப்பா. நான் சொல்ல போறீங்களா? நாம் எப்படி வாழ்கிறோமோ, எப்படி நம் சமுதாயத்தை போற்றுகிறோமோ, நம் பிள்ளைகளை வளர்க்கிறோமோ, அப்படிதான் நம்மளுக்கும் ஊழ்வினை. வள்ளுவர் அழகா சொல்றார், ஊழில் பெரியது யாவுல மற்றொன்று சூழினும் தான் முந்தோறும் அப்படிப்பார். நீ என்ன ஊழ் என்ன கர்மவினை செய்தாயோ அதற்கு சரிசமமாக உனக்கு பலன் கிடைக்கும். இதுக்கு ஆண்டவன் தான் வந்து தண்டனை கொடுக்கணும்னு அவசியமே கிடையாது. நீ செய்த கர்ம வினை உன்னையே வந்து பாதிக்கும். நன்றி மாணவர்கள்.
வணக்கம் மாணவர்களே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். பார்க்கும் மாணவர்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரெண்டாயிரத்தி லட்சம் சப்ஸ்கிரைபர் இருக்கு. மானிட்டேஷன் ஆகலை, மூவாயிரம் மணி நேரத்துக்கு மேலே தாண்டலாம். தாண்டினிச்சு அது பல ரீசன். என்னுடைய பொருளாதார சூழ்நிலைன்னா ஒரு ஆறு மாதம் வீடியோ போடல, அப்படியே குறைச்சிருச்சு. நன்றி மாணவர்களை, பார்க்கும் மாணவர்கள் சப்ஸ்கிரைப். நன்றி, வணக்கம்.